ஈணெருமையின் கழுத்தில் இட்டபொட்ட ணங்கள்போல் மூணுநாலு சீலையில் முடிந்தவிழ்க்கும் மூடர்காள், மூணுநாலு லோகமும் முடிவிலாத மூர்த்தியை ஊணி ஊணி நீர் முடித்த உண்மைஎன்ன உண்மையோ? ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. சாவல் நாலு குஞ்சு தஞ்சு தாயுதான வாறுபோல் காவலான கூட்டிலே கலந்து சண்டை கொள்ளுதே! கூவமான கிளநரி கூட்டிலே புகுந்த பின் சாவல் நாலு குஞ்சு தஞ்சும் தான் இறந்து போனதே! ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மூலமாம் குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து நாலு கட்டு அறுப்பிரேல் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம், ஆலம் உண்டு கண்ட பாதம் அம்மை பாதம் உண்மையே! ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.